முதலாளிகளுக்கு உழைக்கும் மக்களை நீ கூலியா அனுப்பிட்ட, தாரை வார்த்து கொடுத்துட்ட அந்த அமைப்பை. அது அதிமுகவுக்கும் மாற்றுக் கொள்கை இல்லை, திமுகவுக்கும் மாற்றுக் கொள்கை இல்லை. அவங்க 11 மண்டலத்தை கொடுத்தாங்க ஏற்கனவே அவங்க ஆட்சியில், மீதி இருக்கிறத கொடுத்தாங்க. ராம்கிங்கிற அந்த ஆந்திர மாநிலத்தினுடைய இந்த YSR காங்கிரசினுடைய பாராளுமன்ற உறுப்பினர், அவருக்கு தமிழ்நாட்டை சுத்தமா வச்சுக்கணும்னு எதுவும் வெங்கடாசலபதி கோயிலில் வேண்டுதலா தங்கச்சி? ஒன்றும் இல்லை. அந்த முதலாளிக்கு கீழே நாங்கள் வேலை செய்ய போறோம். அவர் தன் கை காசை போட்டு எங்களுக்கு சம்பளம் கொடுப்பாரா? அரசு கொடுக்கிற காசுல இருந்து எங்களுக்கு கொடுப்பாரா? அரசு கொடுக்கிற காசை வாங்கி எனக்கு சம்பளம் கொடுக்குற நடுவில் ஒரு ஏஜென்ட் இருக்கு, ஒரு முகவர் இருக்கு. நீ என்ன வேலை பார்க்குற? உனக்கு என்ன வேலை? அந்த வேலையை உன்னால செய்ய முடியாதுன்னா மாநகராட்சி எதுக்கு? அதுக்கு தேர்தல் எதுக்கு? ஊரக உள்ளாட்சிக்கு அதுக்கு ஒரு மேயர்னு ஒரு பொறுப்பு எதுக்கு? அதுக்கு ஒவ்வொரு பகுதிக்கும் மாமன்ற உறுப்பினர் எதுக்கு? எதுக்கு அந்த காசு? தெண்ட செலவு தானே. இதுக்கு செலவழிக்கிற காசை என் மக்களுக்கு சம்பளம் கொடுத்துடலாம். 30,000 பேர் வச்சுக்கிறோமா? ஒரு மாசம் 20,000 30,000 சம்பளம் கொடுத்துக்கிறோம், 70 கோடிக்குள்ள முடிச்சிடலாம். ஆனா மாசத்துக்கு நீ 270 கோடி ஒதுக்குற. அதை வச்சு என்ன பண்ற? 5,000 கோடி வரி வருவாய் இருக்கு அதுல. அதை வச்சு என்ன பண்ற? என்ன பண்ற? மழை நீர் வழிந்து ஓடாது, கழிவு நீர் வெளியே வராது, எந்த சாலையும் சீரமைக்கப்படாது. இப்ப என்ன வேலை தான் மாநகராட்சி செய்யும்? இந்த வேலையை கொடுத்துட்ட. சரி, நான் முதலாளிக்கு ராம்கிங்கிற நிறுவனத்துக்கு வேலை செய்ய போறேன். வேலை செய்ய போறேனுக்கு காலை சோறு நீ எப்படி போடுவ? யார் காசுல போடுற? காலை சோறு போடுறேன், மருத்துவ காப்பீடு 2 லட்சம் போடுறேன், செத்து போனா 10 லட்சம் கொடுக்குறேன். இது யார் காசுல கொடுப்ப? யோ, நான் வேலை செய்யறது முதலாளிக்கு, இவர் காலையில சோறு போடுவாரா? எங்களை சோத்துக்கு செத்த பய மக்களாவே இந்த கட்சிகள் வச்சிருக்கு பாருங்க. காலையில பள்ளிக்கூடத்துக்கு ஒரு உப்பாக்குன்னு போய் சோறு போடுவேன் மாணவர்களுக்கு, உங்களுக்கு சோறு போடுவேன் சோறு போடுவேன். ஏண்டா சோத்துக்கு செத்த பயல்களா எங்களை ஆக்கி வச்சிருக்கேன் நீ? எப்படி இருக்கு? காலையில வந்து நாங்க குப்பையில கொட்டுறதில்ல, இவர் சோறு போடுவார் எங்கேன்னு போய் நின்று சோறு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கணும். இந்த காசு எந்த இதுல இருந்து கொடுப்ப? இவ்வளவு பணம் இவ்வளவு இருக்கிற நீ வந்து இந்த சலுகை அறிவிக்கிற நீ அவன் கேட்கறத கொடுத்துட வேண்டியதானே. காலை சோறு இந்த செத்தா 10 லட்சம், யாராவது செத்து பார்க்கணும் 10 லட்சம் கொடுக்குறானா இல்லையான்னு. அப்படித்தானே? அப்படித்தானே நீங்க எடுத்துக்கிறதே. இப்போ இப்படி பார்ப்போம். முதல்ல கொடுத்த தேர்தல் நீங்க உங்க வாக்குறுதி வந்தால் பணி நிரந்தரம்னு, அந்த வாக்குறுதியை 4.5 ஆண்டுகளா நீங்க நிறைவேற்றாததுனால இப்ப அந்த போராட்டம் தீவிரம் எடுக்குது. அப்ப 4.5 ஆண்டுகளுக்கு முன்னாடி கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத நீங்கள் இப்ப கொடுத்திருக்க வாக்குறுதி எப்படி எப்ப நிறைவேற்றுவீங்க? தங்கச்சி, ஒருத்தன் தனி முதலாளி சம்பாதிக்கிறதுக்கு கள்ளச்சாராயம் காய்ச்சுறான், ஒருத்தன் கொழுப்படுத்து குடிச்சு சாகுறான். பல காலமா சாராயம் காய்ச்சி வித்த முதலாளி அவன் சம்பாரிச்சுக்கான் கோடி கோடியா, இவன் குடிச்சு செத்திருக்கான். மக்கள் காசுல எடுத்துக்கொண்டு நீங்க 10 லட்சம் கொடுக்குறீங்க. இதே தான் நீங்க இங்க ஒப்பிடணும். ஒரு முதலாளியின் லாபத்தை வைக்க நாம் போய் உழைக்கணும், அரசு அவனுக்கு காசை கொடுத்துரும், டெண்டர் கொடுத்துரும், ஒப்பந்தம் கொடுத்துரும்.
ஒரு மாசத்துக்கு 270 கோடினா 10 மாசத்துக்கு 2700 கோடி. அது அப்படியே இந்த துப்புரவு பணிக்கு செலவு பண்ணுவாங்கன்னா நவீன உபகரணங்கள், ஷூ, சாக்ஸு, அது இது அப்படியெல்லாம் கொடுப்பான தங்கச்சி. ஒரு கக்குஸ் கழுவ 350 ரூபா செலவழிச்ச நாடா பார்த்திருக்கீங்களா? 350 ரூபா எப்படி எப்படி இருக்கு பாருங்க. ஒரு கிலோ குப்பைக்கு 12 ரூபா போடுது. ஒரு கிலோ குப்பை அள்ளுறதுக்கு 12 ரூபா. குப்பையை கூட அள்ள முடியாது. அப்போ குப்பை அள்ள முடியாது, தோத்து போயிருது. அந்த நிர்வாகத்தை நான் செய்ய முடியாது, கல்வியை கொடுக்க முடியாது, நான் செய்ய முடியாது, தனியார் தான். மருத்துவத்தை கொடுக்க முடியாது. பள்ளிக்கு வர பிறப்பு வீதம் குறையுது, தனியார் பள்ளிக்கு போக பிறப்பு வீதம் எப்படி கூடுது? எப்படி கூடுது? இதுக்கு பள்ளி கல்விக்கு ஒரு துறை, உயர்கல்விக்கு ஒரு துறை, கால்நடைக்கு ஒரு துறை, பால் வளத்துக்கு ஒரு துறை, எதை பற்றி இங்க கவலைப்படாம கமிஷன் வாங்குறதுக்கு ஒரு துறை. அதனால மொத்த துறையும் கமிஷன் துறைன்னு வச்சிருக்கிறது நல்லது. எந்த கேள்விக்கும் உன்கிட்ட பதில் இருந்திருக்கு? நான் கேட்கறதுக்கு ஏதாவது பதில் இருக்குதா சொல்லுங்க. ஏன்னா படிக்க வரல பிள்ளைகள்னு பள்ளிக்கூடத்தை முடிய, குடிக்க வரல நீ ஏதாவது ஒரு டாஸ்மார்க்க முடியிருக்கா? நீ நாட்டை எதை நோக்கி நகர்த்திட்டு போற நீ? கேட்டா நல்லாச்சுங்கிற. 15வது நாள் அந்த போராட்டத்தை அவசர அவசரம் முடிச்சு விட்டு காலில் சோறு போடுறேன், 2 லட்ச ரூபா காப்பீட்டுக்கு போடுறேன், செத்தா 10 லட்சம் கொடுக்குறேன்னு ஒரு பசப்ப அறிக்கையை விட்டு முடிச்சு இந்த நன்றின்னு சோறாக்கி போட்டு அந்த சும்மா இருந்த இந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஆட வச்சு வேடிக்கை பார்த்த மாதிரி இங்க வந்து கூப்பிட்டு அந்த புதுசா அப்பதான் தச்சு கொண்டாந்துருக்காங்க. அந்த பதாகை இப்படி பிடிக்கிறதா அப்படி பிடிக்கிறதான்னு தெரியல, அதுல என்ன எழுதிருக்குன்னே தெரியல. அது டைரக்ஷன் யார் தெரியும்ல? டைரக்ஷன் மேயர் தான் டைரக்ஷன். யார்கிட்டையும் அசிஸ்டன்ட் இருந்து கத்துக்கு வராதனால சரியா டைரக்ஷன் வரல. டைரக்ஷன் மேற்பார்வை இருக்கார் ஐயா சேகர் பாபு, அவருக்கு சுத்தமா தெரியல டைரக்ஷன். படம் ஃபிளாப் ஆயிடுச்சு. எப்படி அந்த கூலியும் காலி, இந்த கூலியும் காலி, ரெண்டு கூலியும் போச்சு. இது எப்படி இது தங்கச்சி? இதெல்லாம் வந்து ஆட்சியாளனை குறை சொல்லி என்ன பயன் இருக்கு? ஒரு நாட்டில் ஒரு ஆட்சியாளன் செய்யற தவறுக்கு ஆட்சியாளன் பொறுப்பேற்க முடியாதுங்கிறப்ப அந்த ஆட்சியாளனை அந்த அதிகாரத்தில் உட்கார வைத்த மக்கள் தான்டா பொறுப்புங்கிற. என் மக்கள் செய்த பிழை அதை அனுபவிக்கிறோம், வேற என்ன பண்ண முடியும்? வேற ஏதாவது கேள்விகள் இருக்கா?
கடைசியா ஒரு இப்போ ஆழியாரோட கருத்துக்கள் தொடர்ந்து முன் வைக்கப்பட்டு இருக்கு. இப்போ பெண்கள் வாழ்றதுக்கு தகுதி இல்லாத மாநிலமா இருக்குன்னு சொல்றதா இருக்கட்டும், பள்ளி கல்வியில ரொம்ப பின்தங்கி போறதுன்னு சொல்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி பல விஷயங்களை தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. சனாதனம் தொடர்பாகவும் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு கனிமொழி வந்து பெண்களுக்கு நல்லா இருக்கிற மாநிலமா தான் இருக்கு, முதல் 10 கூட நான் தமிழ்நாடு வராத போது நீங்க ஏன் நீங்க குறை சொல்றீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி பள்ளி கல்வித்துறை அமைச்சரும் அப்படி எல்லாம் எதுவும் இல்லை, நல்லா தான் இருக்கு பள்ளி கல்வி அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல இல்ல, அதிகாரத்தில் இருக்க ரெண்டு பேரும் அப்படி கிள்ளி கிள்ளி விளையாடுறதான தங்கச்சி. ஆளுநர் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, கல்வியில பின்தங்கி இருக்குன்னு சொல்றதுக்கு அவருக்கு என்ன தகுதி இருக்குங்கிறதா. நீங்க ஆட்சி செய்யற பிஜேபி ஆட்சி செய்யற மாநிலங்களில் பெண்களுக்கு, மணிப்பூர்ல என்ன நடந்தது? நடுச்சாலையில நிர்வாணமா பெண்ணை நடக்க வச்சு வன்புணர்வு செஞ்சு தீ வச்சு கொளுத்தனவங்க தானடா நீங்க. நீ என்ன வச்சுற? நீ எத்தனாயிரம் பெண்களை நீங்க வன்புணர்வு குஜராத் மணிப்பூர்ல செஞ்சீங்க, எவ்வளவு படுகொலை செஞ்சீங்க. நீங்க ஆள்ற மாநிலங்கள்ல ஒரு தாழ்ந்த சாதிக்கார பையன் உயர்ந்த சாதி பெண்ணை காதல் கட்டி வச்சு அடிச்சு சித்திரவதை பண்ணி கொல்ற எத்தனை காட்சிகள். சூவை நக்குங்கிறது, சூளை தண்ணி ஊத்தி குடிங்கிறது, எவ்வளவு இழிவு பண்ணுவீங்க நீங்க. நீங்க மனித குல பகைவர்கள். நீங்க வந்து இந்த மாநிலத்துல சொல்லுங்க, அது நாங்க பேசுறோம். அதே மாதிரி அம்மையார் கனிமொழி அவர்கள் பாதுகாப்பு உங்களுக்கு நீங்க பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கீங்க, காவல்துறை எப்படி துப்பாக்கியோட வருது? எங்க அக்கா தங்கச்சிக்கு இருக்கா? அதான் பேச்சு. மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணை வன்புணர்வு செஞ்சு கொலை செஞ்சானா இல்லையா? எத்தனை பச்சிளம் குழந்தைகள் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்படுறாங்க, எவ்வளவு பெண்கள், எத்தனை, குறிப்பா வட இந்தியர்கள் எவ்வளவு படுகொலைகளை வன்புணர்வு கொலைகளை செய்யறாங்க. ஒரு நாள் உங்களுக்கு காணொலி, உங்களுக்கு தங்கச்சி உங்க அலைவழி பள்ளிக்கூடத்துக்கு போற பிள்ளைய ஒரு வட இந்தியன் தோல்ல தூக்கிட்டு போறான். இந்த நிலைமை வர்றதுக்கு முன்னாடி எச்சரிச்சுக்கிறீங்கன்னு நம்ம பிள்ளைங்க போடுறாங்க. அப்ப அந்த நிலைமையில நாடை வச்சுக்கிட்டு நல்லா தான் இருக்குன்னா எப்படி? எப்படி இவங்க உதாரணம் சொல்றது எப்படி தெரியுங்களா? அதை பார், அந்த நாட்டை பார், இந்த மாநிலத்தை பார். ஏய் ஓட்டு உனக்கு அவன் போடலடா ஓட்டு, நாங்க போட்டிருக்கோம். அதுதானே முக்கியம் இங்க. அந்த மாநிலத்தை பாருங்கள், இந்த மாநிலத்தை பாருங்கள். இவங்க வந்து ஒருவர் ஒருவர் குறை சொல்லி விளையாடுவாங்க கவனத்தை திருப்புறதுக்கு. அதுல நம்ம போய் RN Ravi சொல்றாரா அதையும் ஏற்போம். இவங்க சொல்றாரா மற்ற மாநிலங்கள்லாம் சரியில்லைன்னு அதையும் ஏற்போம். இப்ப நாமெல்லாம் சேர்ந்து எல்லாத்தையும் ஒழிப்போம், இவங்களை ஒழிப்போம். அதுதான் நம்ம செய்யணும். வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
இந்தியாவுக்கு 50% வரி போட்டு இப்ப ட்ரம்ப் புதினும் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அதை எப்படி நான் பாக்குறீங்க?
ஏதோ பொழுது போலன்னு ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அதை விடுங்க. அது
திமுக அமைச்சர் வீட்டுல ரைடு போயிருந்தது, இடி ரைடு, அதை எப்படி பாக்குறீங்க? அது பெரிய கம்மி இருக்கு அமைச்சர்.
ஏற்கனவே போன ரைடு என்ன ஏதாவது சொல்லுங்க. ஏற்கனவே போன ரைடு என்னாச்சு சொல்லுங்க.
ஏற்கனவே இந்த
டாஸ்மார்க்குக்காக வந்த ரைடு, இடி ரைடு எங்கெங்க பிஜேபி போட்டிருக்கோ அங்கெங்க பணம் வாங்கியிருக்கா இல்லையா? ஆதாரம் உங்களுக்கு அனுப்பிட்டா இல்ல? அனுப்பிட்டா? எங்கெங்கெல்லாம் நாடெங்கிலும், தமிழ்நாடு மட்டும் இல்ல தம்பி, எங்கெங்க இடி ரைடு போயிருக்கோ அங்கெல்லாம் காசு வாங்கியிருக்கு.
புரியுதா? அது இன்கம் டேக்ஸ்னா அது அவ்வளவு சரியா வசூல் வரல. அதனால அமலாக்கத்துறைன்னு ஒன்று கொண்டு வந்து, புரியுதா? அது நான் என்ன சார், அமலாக்கத்துறை இடி ரைடு தான் சிறப்பாக இருக்கும்னா இன்கம் டேக்ஸ் ரைடை கலைச்சி விட்டுறலாம்ல, அந்த அதை எடுத்துடலாம்ல. என்னையே தான் நல்லா விசாரிக்கணும், சிபிஐ எடுத்துடலாம்ல. எதுக்கு ரெண்டு தண்ட சம்பளம்? என்ன தம்பி, இவர் சுமாரா விளையாடுவார், அவர் தான் நல்லா விளையாடுவார்னா அவரே விளையாட்டுக்கு வச்சுட்டு இவர் எடுத்துடலாம்ல, எதுக்கு ரெண்டு பேருக்கு சம்பளம்? கேட்கறதுக்கு எல்லா தீர்ப்பையும் உச்ச நீதிமன்றம் தான் சிறப்பா சொல்லும்னா தம்பி, நாடங்களும் அதுக்கு கிளையை திறந்து விட்டு கீழமை உயர்நீதி, ஏ இங்க வாயா இங்க வாயா, எல்லாத்தையும் கலைச்சி விடியா, உச்ச நீதிமன்ற கிளையை எல்லாத்துக்கும் திறந்து விடியா, அவ்வளவுதானே. உயர் நீதிமன்ற கிளை மதுரையில் இருக்க மாதிரி தம்பி, உச்ச நீதிமன்றத்தின் கிளையை நாடங்களும் திறந்து விட்டுரு. என்ன தம்பி சிரிப்பா?